கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சகோதரர் சாம் ஜெபதுரை அவர்கள் பகிர்ந்து கொண்ட ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் ஒரு முறை கோடைக்கால விடுப்புக்காக அவர் தன்னுடைய வீட்டிற்கு சென்றிருந்தாராம். கோடைக்கால வறட்சியால் அவருடைய வீட்டு கிணறு வற்றி போயிற்று. ஒரு நாள் காலை கிணற்றினுள் அவர் எட்டி பார்த்தபோது ஒரு சில மீன்கள் துடித்துக் கொண்டிருப்பதையும் மற்ற மீன்கள் தரையோடு ஒட்டி கிடப்பதையும் கண்டாராம். ஆகவே கயிறு ஒன்றை கட்டிக்கொண்டு ஒரு வாளியில் சுத்த தண்ணீர் எடுத்துக்கொண்டு கிணற்றுக்குள் வேகமாக இறங்கினார். துடித்துக் கொண்டிருந்த மீன்களை எடுத்து வாளியில் போட்டார். ஆ, எத்தனை மகிழ்ச்சியோடு அந்த தண்ணீருக்குள் நீந்தி சென்றதை பார்த்தார். தரையோடு ஒட்டி கிடந்த மீன்களில் அநேகம் உயிர் பிழைத்துக் கொண்டதையும் பார்த்தார். தக்க நேரத்தில் அந்த வாளிக்குள் போட்டிருக்காவிட்டால் அத்தனையும் மரித்து போயிருக்குமே என்றார். மனித இனம் பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிறக்கும் புது சந்ததியினால் 4.5% மக்களுக்கு மட்டுமே சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. அருமை இரட்சகர் இயேசு சிலுவையில் சம்பாதித்த ஜீவ தண்ணீர் மனுக்குலம் அனைத்தையும் மீட்டு ரட்சிக்க போதுமானதாக இருக்கிறது. ஆனால் ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய கிறிஸ்துவை மறந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு எடுத்து செல்வார் யார்? நீங்கள் வசதியாய் வாழ நினைக்கிறீர்கள், அழகாய் உடுத்தி கொண்டு ஆலயத்தில் செல்லுகிறீர்கள். யார் மீதாவது குறை கண்டுவிட்டால் அதை பற்றி பேசி பேசியே உங்கள் வாழ்நாட்களை வீணாக்குகிறீர்கள். ஆனால் ஆத்துமாக்கள் உயிருக்கு துடித்துக் கொண்டிருக்கிறதே, நகரத்தின் ஜுவாலை கொந்தளித்துக் கொண்டிருக்கிறதே, இதை பற்றி நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? இன்றைக்கும் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? அன்றைக்கு எப்படி அவர் இறங்கினாரோ அதுபோல சுவிசேஷ ஊழியத்தை செய்வதற்கு நீங்கள் இறங்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவருக்காக சுவிசேஷ வேலையில் முழுவதுமாக இறங்கி இன்னும் ஆண்டவரை பற்றி அறியாத ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இதைதான் நீதிமொழிகள் 11:30 சொல்லுகிறது. நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். ஆமெனுக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆத்துமா ஆதாயம் செய்கிறவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய ஆத்துமா முதலாவது ஆதாயப்படுத்தி இருக்கிறதா, ஆண்டவருக்காக என்று இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். மற்றவர்களை ஆதாயப்படுத்த உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.